யாழ்ப்பாணம் குடிவரவு குடியகல்வு அலுவலகம் யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பம் உள்ளடக்கிய சகல வசதிகளோடும் இது அமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு பகுதி மக்களுக்கு குடிவரவு குடியகழ்வு சேவையை பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் நீண்ட தூரம் பயணித்து வடமாகாணத்தில் உள்ள ஒரே ஒரு பிராந்திய அலுவலகமான வவுனியாவுக்கோ அல்லது கொழும்புக்கோ செல்ல வேண்டி ஏற்பட்டது. வடக்கில் வெளிநாட்டு கடவுச்சீட்டு கோரிக்கைகள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை மிக இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பிரதேச செயலக காரியாலயத்தில் இவ்வலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மக்களுக்கு குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் சேவை வளங்களை ஆரம்பிப்பதை நினைவு கூர்ந்து அடையாள கடவுச்சீட்டு விநியோகம் ஜனாதிபதியின் கரங்களால் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் யாழ் மாவட்ட செயலக அலுவலக கேட்போர் கூடத்தில் அம்மாவட்டத்தின் அரசு அதிகாரிகளை ஜனாதிபதி சந்தித்தார். இங்கு கருத்து வெளியிட்ட அவர், அடுத்த வருடம் அரசாங்கத்தோடு முன்னெடுக்கப்படும் சகல கொடுக்கல் வாங்கலும் ஆன்லைனூடாக முன்னெடுக்கப்படுவதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என தெரிவித்தார். தமக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை மக்களின் நலனுக்காக பயன்படுத்தும் அரசு அதிகாரிகளை உயர்ந்தபட்சம் பாதுகாப்போம் எனவும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். அதேபோல் அவ்வதிகாரத்தை பணத்துக்காக பயன்படுத்தும் அதிகாரிகளுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த பின்னிற்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார்.
අද යාපනයේ ජීවත් වෙන ඔබට ඔබේ නගරයේදී පාස්පෝර්ට් එක හදාගන්න පුළුවන්.
இன்று யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்களுக்கு உங்கள் நகரிலேயே கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ලබන අවුරුද්ද වෙනකොට ජනතාව රජයත් එක්ක කරන ගනුදෙනු සියල්ල මෘදුකාංග පද්ධතීන් හරහා කරන්න ඔබගේ දුරකථනයෙන් විමසලා පහසුකම් සකස් කිරීම අරමුණ ඇතුව අපි වැඩ කරගෙන ඉන්නවා.
அடுத்த வருடமாகும் போது மக்கள் அரசாங்கத்தோடு முன்னெடுக்கும் சகல கொடுக்கல் வாங்கல்களையும் கையடக்க தொலைபேசி செயலிகள் ஊடாக முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வேலை திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
ඔබට ලයිට් බිල වතුර බිල ගෙවන්න පුළුවන් තත්ත්වයක් අපි ඇති කරනවා.
உங்களுக்கு அதனூடாக நீர் கட்டணம், மின் கட்டணத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தருவோம்.
ප්‍රදේශගත ගනුදෙනු ලබන වසර සිට අපි එවැනි පද්ධතීන් හරහා කිරීම බලාපොරොත්තු වෙනවා. ජනතාව යමක් කරගන්නා වූ රස්තියාදු වෙන රාජ්‍ය සේවයක් පිළිබඳ මතයක් තිබෙනවා.
மக்களை அலைக்கழிக்க கூடிய அரச சேவை தொடர்பில் மக்கள் மத்தியில் விசனம் உள்ளது.
ඒකේ ටිකක් ඇත්තකුත් තියෙනවා. ඒ නිසා අපි මොකද්ද කරන්න ඕන?
அதில் உண்மையும் உள்ளது. உங்களுக்கு சம்பளம் உள்ளிட்ட சகல வசதிகளும் வழங்குவது மக்களின் வரிப்பணத்தில் ஆகும்.
ඔබට වැටුප් සහ අනෙකුත් පහසුකම් සියල්ල ලබා දීලා තිබෙන්නේ ජනතාවගේ බදු මුදල් වලින්.
உங்களுடைய கடமை எதுவாக இருக்க வேண்டும்?
ඔබගේ කාර්යභාරය වෙන්න ඕන කුමක්ද?
மக்களுக்கு உங்களது சேவையினை முன்னெடுக்க வேண்டும்.
පෙරරට ජනතාවට රටේ වෙනුවෙන් සේවය ලබා දිය යුතුයි.
எமது அரசாங்கத்தின் முக்கிய நடவடிக்கை டிஜிட்டல் மயப்படுத்துவது என்பதாகும்.
අපේ ආණ්ඩුවේ ප්‍රමුඛතම කාර්යය තමයි ඩිජිටල් කරණය, රාජ්‍ය සේවය ශක්තිමත් කිරීම.
அதனூடாக அரச சேவையை வலுப்படுத்துவோம். அநேக வாகனங்கள் பதினைந்து இருபது வருடங்கள் பழமையானவை.
බොහෝ වාහන අවුරුදු පහළොව විස්ස පැරණි වාහන. ඒ වගේ රාජ්‍ය සේවකයන්ට වැඩ කරන්න බෑ.
அப்படி அரச ஊழியர்களால் பணியாற்ற முடியாது.
අපේක්ෂා කරනවා අපි කැබ් රථ දෙදහක් මේ වසර තුල ආනයනය.
இதற்காக இந்த வருடத்தில் இரண்டாயிரம் கேப் ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானித்துள்ளோம்.
අපි සෑම අමාත්‍යාංශෙම උපදෙස් දුන්නා.
ஒவ்வொரு அரச அலுவலகத்திலும் கணனி உள்ளிட்ட பொருட்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்குமானால் அவற்றை அகற்றிவிட்டு புதியதை சேர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளோம்.
ඔය කම්පියුටර් කැඩිලා නම් සිස්ටම් තියෙන පරණ ඒවා නම් ඒ ඔක්කොම අලුත් කරන්න. රට ගොඩනගන්න නම් ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් අවශ්‍යයි. අපි ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් හදන්න.
நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமெனில் வலுவான அரச சேவை தேவை.
එම ආයතනයන්ට පහසුකම් දෙන්නම්. ඒකට අනුව වැටුප් වැඩිවීමක් කරලා දෙන්නම්.
இவ்வாறான நிறுவனங்களுக்கு வசதிகளை வழங்குவோம், சம்பளத்தை அதிகரித்து தருவோம்.
තාක්ෂණයත් හොඳ කරලා දෙන්නම්. හැබැයි වැඩේ කරන්නේ නැත්නම් නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
ஆனால் கடமையை செய்யாவிட்டால் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்துவோம்.
අපේ රට ගොඩනැගීම මූලික ආර්ථික නීති පද්ධතියකට මුහුණ දීලා තිබෙනවා. මේ තමයි අපේ රටේ අවශ්‍ය හොඳම දේ.
எமது நாட்டை அடிமட்டத்திலிருந்து கட்டியெழுப்ப வேண்டிய நிலையிலேயே உள்ளது.
ඒ සඳහා අපි මහන්සි වෙනවා. අපි හැම දෙනාම අගෙනකින් වැඩ කරමු.
நாம் எமது நாட்டை சிரமப்பட்டு கட்டியெழுப்ப வேண்டும்.
අපේ පැත්තෙන් කළ හැකි හැම දෙයක්ම කරන්න ඕන.
அதற்காக நாம் பணியாற்றுவோம்.
පාලන අධිකාරිය පමණක් වෙනස් කළ හැකි දෙයක් නෙවෙයි.
மாற்றங்களை அரசியல் அதிகாரத்தின் ஊடாக மட்டும் மேற்கொள்ள முடியாது.
පාලන අධිකාරිය රාජ්‍ය සේවය විශාලයි.
அரசு அதிகாரம் சிறியது, அரசு சேவை பரந்த அளவில் உள்ளது.
ඒ නිසා මේ සාර්ථක කරගන්න නම් අධිකාරිය රාජ්‍ය සේවය
எனவே வெற்றி கொள்ள வேண்டுமெனில் அரசு சேவை சரியாக இயங்க வேண்டும். அதனைத்தான் நான் உங்களிடம் கேட்டு நிற்கின்றேன். பழமைவாத சிந்தனையிலிருந்து வெளியில் வருவோம்.
අර්ථක වැඩ කරන්න ඕන. ඒ තමයි ඔබගෙන් ඉල්ලා හිටින්නේ.
நாம் கடமைக்கு கட்டுப்பட்டுள்ளோம். புதிய கோணத்தில் நாம் பணி செய்ய ஆரம்பிப்போம்.
පරණ චින්තන යුගය අවසන් කරමු. ඔබ හැමදෙනාම යුතුයකමකට බැඳිලා ඉන්නවා.
අනේ
අවමානෙන් අපි වැඩ කරන්න පටන් ගමු.
இன்றைக்கு நீதிகள் நிலைநாட்டப்பட்டு வருகின்றது. அப்ப அநீதி இழைத்தவர்கள் இன்றைக்கு நடுங்கி திரிகின்றவர்களாக மாறியிருக்கின்றார். எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்வார்கள், அதாவது எங்க நீங்கள் திருடர்களை பிடித்தீர்களா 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 என்று கேட்டார்கள். ஜனாதிபதி ஒரு தடவை சொன்னார், நான் பிடிப்பேன், பிடிக்கின்ற பொழுதும் யாரும் முணங்க வேண்டாம், சினுங்க வேண்டாம் என்று குறிப்பிட்டார்கள். அதனால் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது நாட்டு மக்களுடைய காசுகள் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. அது சட்டப்படி எடுத்துக்கொண்டால் சரி, அரசாங்கத்துடைய கட்டளைகள் கேட்போம் சரி, முரணான செயற்பாடு, தவறான செயற்பாடு செய்ததன் காரணமாக இன்றைக்கு நீதிமன்றத்தாலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது மோசடிக்காரர்கள். இந்த ஒரு வருடம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. நேர்த்தியானது ஒரு நாட்டை கட்டி எழுப்புகின்ற ஆரம்ப அடித்தளத்தை நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி சொல்லுவார்கள், யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்ற பொழுதும் யாழ்ப்பாணத்தினுடைய மரபுரிமைகளை அடங்கிய யாழ்ப்பாணமாக கட்டி எழுப்ப வேண்டும் என்று எங்களிடம் அடிக்கடி சொல்லுவார்கள். வேறு எந்த ஒரு தலைவனோ தலைவியோ அவ்வாறு நினைத்தது கிடையாது. அதனால் இன்று எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற யாழ்ப்பாணம் என்பது ஒரு நவீனத்துவம் அடங்கிய, அதே நேரத்தில் எங்களுடைய மரபுரிமைகள் மறக்கடிக்கப்படாத ஒரு புதிய வகையான யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதே எங்களுடைய நோக்கம், குறிக்கோளாகும். அந்த குறிக்கோளை நோக்கி நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
அமைச்சர்களான ஆனந்த விஜயபால, ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, சுசில் ரணசிங்க ஆகியோரும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பத்திராஜ உள்ளிட்டோரும் இந்த சந்திப்பில் இணைந்திருந்தனர்.